பல வருடங்கள் கழிச்சு நம்ம சூர்யாவும் விஜயும் மோதிக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் திரைப்படத்துக்கு அப்புறமா பல வருடங்கள் கழிச்சு சூர்யாவும் விஜயும் மோதிக்கணும் அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் வந்துட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. சூர்யாவோட கருப்பு திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்றதால நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு திரைப்படத்தை டிமாண்ட் பண்ணுறாங்களாம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு. பட் படக்குழு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. காரணம் இங்கே வந்துட்டு ஒரு பிக் கிளாஷ் ஒன்று விடணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் திரைப்படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதால தான் கருப்பு திரைப்படத்தையும் வந்து பொங்கலுக்கே ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். பட் படக்குழு சைட்ல இருந்து இன்னமும் எந்த ஒரு அப்டேட்டும் வந்து கொடுக்கல. படம் வந்துட்டு தீபாவளி ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தான் அடுத்ததாகவும் தல அஜித் நடிக்க போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நான் வந்துட்டு குட் பேட் அக்லி திரைப்படத்தை சமர்ப்பிச்சது யாருக்கு அப்படின்னா நம்ம தல ரசிகர்களுக்கு தான். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் கொடுத்தேன். ஸோ அவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க, அவங்க சந்தோஷமா இருந்தாங்க அந்த திரைப்படத்தை பார்த்து. ஸோ இந்த ஒரு அறுபத்தி நாலாவது திரைப்படத்தில் வந்துட்டு நான் ஆடியன்ஸ்க்காக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸ் எப்படி எதிர்பார்க்கிறாங்க, ஆடியன்ஸுக்கு வந்துட்டு படம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு திரைப்படம் பண்ண போறேன். இந்த திரைப்படத்திலையும் அனிருத் வந்துட்டு இசையமைப்பாரு, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் வந்துட்டு தயாரிக்க போறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு திரைப்படமும் வந்துட்டு கண்டிப்பா ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுப்பாரு. இந்த படமும் ஒரு வெற்றி படமா அமையும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம தலைவரோட நடிப்புல வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்க திரைப்படம் தான் கூலி திரைப்படம். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாகிருக்கு. ரசிகர்கள் லோகேஷ்காக வந்துட்டு இந்த படம் நாங்கள் பார்க்கல, தலைவருக்காகத்தான் படம் பார்க்குறோம். படம் ஓடுது அப்படின்னா தலைவருக்காகத்தான் ஓடுது, மற்றபடி லோக்கிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில படம் இதுவரைக்கும் அதாவது இரண்டு நாட்கள்ல செய்திருக்கக்கூடிய வசூல் பத்தின தகவல் வந்து வெளியாகிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் உலகளாவிய ரீதியில முந்நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. கண்டிப்பா இப்படியே போனா ஐநூறு கோடி வசூலுக்குள்ள காலடி எடுத்து வச்சிரும் திரைப்படம். கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிரும். ஐநூறு கோடிக்குள்ள காலடி எடுத்து வச்சிருச்சு அப்படின்னா இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு படம் எப்படி இருக்கு, தலைவர் எப்படி இருக்காரு, தலைவரோட போர்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.